வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பொன்பாலன் astro சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம நேயர்களுக்கு வந்து பாக்கிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறந்தவங்க வந்து பாக்கியில் கனவுல வரலாமா அப்படின்றது நிறையா பேருடைய கேள்வியாக வந்து பாக்கியில் இருக்குது. அதாவது இறந்தவங்க வந்து பாக்கியில் கனவுல வர்றதா இருந்தால் அவங்க இயற்கை மரணமாக வந்து பாக்கியில் அடைஞ்சவங்க கனவுல வந்து பாக்கியில் வரலாம். அதாவது பேரன் பேத்தி எடுத்து நல்லா ஆண்டு அனுபவிச்சு வந்து பாக்கியில் போனவங்க கனவுல வந்தால் அது ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி வந்து பாக்கியில் வருவாங்க, ஒரு சில தகவல் சொல்கிறக்காண்டி வருவாங்க. இந்த துர்மரணத்தில் வந்து பாக்கியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த தூக்கு போட்டு இறந்தவங்க, இந்த மருந்தை குடித்து இறந்தவங்க, இந்த வாகன விபத்தில் வந்து பாக்கியில் இறந்தவங்க தான் துர்மரணத்தில் இருப்பாங்க. அதில் அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் திடீர் ஒரு உயிர் உயிரிழப்பு வந்து வந்து பாக்கி இறந்தவங்க, அவங்க வந்து பாக்கியில் சொப்பனத்தில் வந்து பாக்கியில் வந்தால் ஏதோ நமக்கு ஒரு ஆபத்து நம்மளை வந்து பாக்கி நெருங்க போகுதுன்னு அர்த்தம். அந்த காலகட்டத்தில் வந்து பாக்கியம் நம்ம வண்டி வாகன போக்குவரத்தில் யார்ட்டையும் பணம் காசு கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட வகையில் இல்லை எல்லா விஷயத்திலும் வந்து பாக்கியம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க நல்லதே. அது தொடர்ந்து வந்து பாக்கி அந்த மாதிரி தொல்லைகள் வந்து பாக்கி இருந்துச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் கோயில் வந்து பாக்கியில் போய் முறையாக வழிபடுறது அது வந்து பாக்கி அவாய்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக உண்டாகும். நன்றி நேயர்களே, இது உங்கள் பொன்பாலன் astro சேனல்லேருந்து. பார்க்குறவங்க ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.